அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் வாழ்க்கை தத்துவத்தை பார்க்கலாம். அம்மா, டே கண்ணா, பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட போய் கொஞ்சம் உப்பு வாங்கி வா என்றாள். உப்பு வாங்கிட்டு வந்த பின் கண்ணா அம்மாவிடம் கேட்டான், அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். நாமும் வசதியானவர்கள். நேற்று தான் சூப்பர் மார்க்கெட்டில் 1 கிலோ உப்பு வாங்கி வந்தோம். பக்கத்து வீட்டு ஆண்டி நம்மளை மாதிரி வசதி இல்லை. அந்த ஆண்டி தினமும் அது கொடுங்க இது கொடுங்க என்று உன்னிடம் கேட்டு வாங்கி செல்வார்கள். நானும் நிறைய வாட்டி பார்த்து இருக்கேன். அப்புறம் எதற்கு அவர்களிடம் நீ உப்பு வாங்குற? அம்மா சொன்னார், டே கண்ணா, அவர்கள் வசதியில் குறைவானவர்கள், ஆனால் கடுமையான உழைப்பாளிகள். வசதி இருக்கும் நாம் அவர்களுக்கு உதவுவது நம் கடமை. மேலும் அவர்கள் நம்மிடம் மட்டுமே பொருட்கள் வாங்கி கொண்டு நாம் அவர்களிடம் எதுவும் வாங்கவில்லை என்றால், ஐயோ நாம் மட்டும்தான் எப்பவும் அவர்களிடம் பொருள் வாங்குகிறோம் என்ற குற்ற உணர்ச்சியோ அல்லது வருத்தமோ வரக்கூடாது. அதனால்தான் மிகவும் விலை குறைந்த உப்பை கேட்பது மூலம் அவர்களுக்கு ஒரு மன நிறைவு வரும் என்று சொன்னார். கண்ணனுக்கு வாழ்க்கை தத்துவம் புரிந்தது. என்ன நண்பர்களே, உங்களுக்கும் புரிந்ததா? நன்றிகள் கோடி.